நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? <laughs>
கொஞ்சம் ஒதுங்கிரு, ஓடி பதுங்கிரு, வராது N K K N. வேட்டையாடவே வெறியோடு சுத்துறாவோ, வேட்டையில் புலியாகவே அசராம வந்து நிப்பா. N K K N டா, N K K N டா. உன் கோட்டை ஏறியே பணங்காட்ட போகிறேன். நீ தூக்கத்தில் பிறந்தாலுமே அவன் பேர சொல்ல வைப்பா. நல்லவனுக்கு கெட்டவனும் இல்லை, கெட்டவனுக்கு நல்லவனும் இல்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே, ஒரு விஷயம் நல்லா கன்ஃபார்ம்டாக தெரியுது. இவன் இந்த ஜென்மத்தில் உழைச்சி தின்ன போகிறவன் இல்லை, அந்த ஐடியாவும் இல்லை. இதுதான் இவனோட வாழ்க்கை. மற்றவங்களை ஏமாற்றி வீடியோ போட்டு போட்டு மனுஷருக்கு தின்ன கொடுக்குறத, மாட்டுக்கு தின்ன கொடுக்குறத காட்டி கொமிஷன் அடித்து ஆண்ட வாழ்க்கையை கொண்டு போகிறது. ஹஜ்ஜி பெருநாளைக்கு நாற்பத்தஞ்சு நாள் இருக்கு. அதுக்குள்ளால இப்போ மாடு காட்டுறான். அடே என்ன களவெடுத்த மாடா, உன்னை நம்பிக்கை இல்லைடா. அடே நாற்பத்தஞ்சு நாளைக்கு முந்தி நீ மாட்டை கொண்டு வந்து போட்டால் அதுக்கு புல்லுக்கு செலவெல்லாம். அது சரி, அங்கே தான் புல் நிறைய இருக்குது, மாடோடு சேர்ந்து நீனும் புல்லை தின்னு. மண்டபஜிலி, இதை விட ஹை கிளாஸான ஐடியா ஒன்று தரவா? நாலஞ்சு பசு மாட்டை கொண்டு வந்து பால் கற, அதை லைவாக எடுத்து முழு உலகத்துக்கும் காட்டு. வந்தேன்டா பால்காரன்ட்டு, புல் கொடுத்தா பால் கொடுக்கும்னு சொல்லி சொல்லி பாலை கற. அப்போ உனக்கு அண்ணாமலை ரஜினிகாந்த் மாய் முன்னேறி வரையிலும். மை மக்களை, இந்த வீடியோ கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
Pacaye apate kekena.
Apatia, apati kekeku.
பார்த்தீங்க தானே மை மக்களே, இந்த தயிர் சட்டியும் அந்த பீ சட்டியும் சேர்ந்து என்ன கூத்து போடுதுண்டு. இவனை நம்பி தான் மத்ரஸாவை ஒப்படைச்சிக்கிறாங்க. பெரிய பாத்தி சந்தோஷ்னு நினைப்பு உங்கள் ரெண்டு பேத்துக்கும். நல்லா நினைவு வச்சுக்கோங்க, மார்க் my word. இவன் மத்ரஸா பிள்ளைகளுக்கு இவன் வீடியோலே காட்டினான், ஃபேஸ்புக் எப்படி போடுது, டிக்டாக் எப்படி போடுது, எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து உலக அறிவான் படித்து கொடுக்குறான். அதுக்குன்னு ஒரு வயசு ஒன்று இருக்குது. இவங்க இவன் வந்து அந்த பிள்ளைகளுக்கு வந்து உலக ஆசையை காட்டி அந்த மொபைலை கையில் எடுக்க செய்கிறான். கூடிய சீக்கிரம் பதினெட்டு வயசு வாரத்துக்கு முந்தையே அவங்க மொபைல் யூஸ் பண்ணி ஸ்டார்ட் ஆக்கிடுவாங்க. இப்படி இருந்தால் அந்த பிள்ளைகள் எப்படி ஓதி நல்ல நிலைமைக்கு வரும்? இவனை வந்து ரோல் மாடலாக நினச்சா அந்த பிள்ளைகளோட எதிர்காலம் என்ன ஆகுறது? கடைசியில் அதுவளும் பிச்சை எடுத்து தான் தின்னும். எங்களை மாதிரி நாலஞ்சு பேர் வருவான் அந்த பிள்ளைகளுக்கு எகேன்ஸ்டாக வீடியோ போடுறதுக்கு. இவன் வீம்புக்கு செய்கிறான், நடிச்சு கொண்டிருக்கிறான். தயவு செய்து அந்த மாணவர்களை பெற்ற பெற்றோர்களுக்கு நாங்கள் சொல்கிறோம், கொஞ்சம் சூதானமாயிருங்க. இவனோட சேர்ந்தேன்னா பிள்ளைகள் நாசமாக போக போகுது. அல்லாஹ் காப்பாற்றி கொள்ள. சல்லிக்கா வேண்டி பீத்தின்ற ஜாதி இவன். உழைக்காத மனுஷன்கிட்ட எந்த பிள்ளைகளையும் சேர விடக்கூடாது. நான் இன்றைக்கு சொன்னேன்னு நினைவு வச்சுக்கோங்க, பட்ட பின்னாலே வருகின்ற ஞானம் யாருக்கும் உதவாது.
டைம்க்கு ஏற்ற மாதிரி முகபாவனையெல்லாம் மாற்றுவான், வாழை பழம் மாதிரி பேசுவான் தெரியுமா? ஆனால் நெஞ்சில் உள்ளதெல்லாம் கசம். இவனோட ஜாய் சைக்கோ. எக்காரணத்துல இவட கெத்தை விட்டு கொடுக்க மாட்டார். கெத்தெல்லாம் நாசமாக போயிட்டு தான் இருக்கி, சீரழிஞ்சு தான் இருக்கி. இருந்தாலும் அவரை பெருமையாக அவர் இன்னமும் நினச்சி கொண்டிருக்கிறார். உழைக்காத மனுஷன் இந்த உலகத்தில் வாழ்ந்தே வேலை இல்லை. அட இவ்வளோ காலம்தான் மக்கள்கிட்ட காசில் திண்டம், இனி அவசரம் உழைச்ச அவசரம் திம்பன்னு அந்த ஐடியா இல்லை. இவன் மண்டே மண்டே போடம் காட்டிலும் இந்த வேலை தான் செஞ்சு கொண்டு இருப்பான். நல்லா யோசிச்சு பாருங்கள். அந்த மெனிக்க மிதியால் இழைக்கிற மக்களும் அந்த மத்ரசாவில் ஓதுற மாணவர்களோட பெற்றோரும் உங்களோட நலவுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம். இவனோட அந்த பிளவுல இருந்தேன்னா அந்த பிளவுகள் உருப்படாது, அடித்து சொல்கிறேன். அல்லாஹ் காப்பாற்ற வேணும். ஏன்னா இவன் வந்து தப்பான வழிமுறையை பிள்ளைகளுக்கு காட்டுறான். சிம்பிளான விஷயம் அல்ல வந்து இதெல்லாம் உங்களுக்கு சிம்டம்ஸ் காட்டி கொண்டிருக்கிறான். அதுக்கு பிறகு ஏதாவது சரி நடந்து முடிஞ்சு இன்னொரு அஞ்சாறு வருஷத்துக்கு பிறகு கோச்சு போன பிறகு டிக்கெட் வாங்கி வேலை இல்லை, போன டைமையும் திருப்பி வாங்கியலா, நடந்த பிறகு யோசிச்சும் வேலை இல்லை. ஏன்னா குறிப்பிட்ட காலத்துக்கு தான் பிள்ளைகள் வந்து உமா அப்பாட பேச்சை கேட்பாங்க. அதுக்கு பிறகு அவங்களோட வாழ்க்கை வேறு மாதிரி மாறிடும். இப்போ நீங்கள் சொல்லி கொடுக்குற நலவு தான் நாளைக்கு உங்களோட பிள்ளைகள் வந்து அந்த சொசைட்டியை ஃபேஸ் பண்ண போகுது. அந்த மத மத்ரஸா நிர்வாகத்தையும் மற்ற அந்த பெரிய பள்ளி நிர்வாகத்தையும் பார்க்க போக எனக்கு பாவமாக தான் இருக்குது. என்ன செய்ய, அந்த அளவுக்கு யோசிக்க தெரியாத மக்கள் தான் அந்த ஊர்லேயும் மீக்கிறாங்க, அந்த பள்ளி நிர்வாகத்திலையும் அந்த மத்ரஸாலையும் மீக்கிறாங்க. இவனேமா ஒத்தனை கொண்டு வந்து மத்ரஸாவில் போட்டிக்கிறீங்களே, அட இவ்வளவு சரியேடா, உங்களோட வீட்டுக்கு அடுத்த வீட்டில் தான் பெரிய மத்ரஸா ஒன்று இருக்கு, அந்த மத்ரஸாவில் ஒன்று எடுப்பாங்களான்னு பாரு, உனக்கு அலிபேயே தெரியா, நீ அங்கே போயிட்டு மாணவர்களை வழி நடத்துகிறாய். அல்லாஹ் தான் காப்பாற்ற வேணும்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துடைய ஹஜ்ஜு பெருநாள் சுமாரா இன்னொரு நாற்பத்தைந்து நாட்கள் இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ், ஹஜ்ஜு பெருநாள் குறுகிய கிட்ட காலம் வரப்போல உங்களுக்கு தெரியுமா இருக்கும், மாடுகளுடைய விலை அதிகரிக்கும். அதனால அல்ஹம்துலில்லாஹ் நாங்க எங்களோட மதரசால இந்த தடவை உலுகியா கொடுக்கறதுக்காக வேண்டி, குர்பான் கொடுக்கறதுக்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் வேலை திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். ஆரம்பிச்சிருக்கிறோம் இல்ல, வேலை நடந்துருச்சு. நீங்க பார்க்கக்கூடியதா இருக்கும் எங்களோட பின்னுக்கு இந்த மாடு, இது வந்து சிங்கப்பூரை சேர்ந்தவங்க எங்களுக்கு சுமாரா வாங்கி தந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவங்களுக்கு அல்லாஹ் தாலா பரக்கத் செய்யட்டும். இந்த மாடு ஏழு பேர், அந்த மாடும் ஏழு பேர் சல்லி போட்டு இந்த மாடுக்கு ஏழு பேர். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையால இப்ப எதுக்கு மூணு பேர் எங்களுக்கு பங்கை தந்துட்டாங்க. ஒருத்தருக்கு இருபத்தெட்டாயிரம் ரூபாய், மூணு பங்கு வந்துடுச்சு. இன்னும் நாலு பங்கு தேவை, இன்னும் நாலு இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், எங்களோட மதரசாவும் சுமாரா ரெண்டு ஏக்கர் பெரிய காணி, எங்களுக்கு இதை வச்சு பார்த்து கொண்டு பராமரிக்கலாம். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் இந்த தடவை குர்பான் கொடுக்கணுமா இருந்தா கட்டாயமா எங்களை கண்டெக்ட் பண்ணுங்க.
அது உங்களுக்கு இங்க வந்து நீங்களே உங்களோட கையால குர்பான் கொடுக்கலாம். ஆனா இது மதரசால இல்ல, இதை நாங்க வெளியே தான் அறுக்கிறது. ஆனா மதரசாவால தான் செய்யறோம். ஏன்னா எங்களோட மதரசால வந்து இதை அறுக்கிறதுக்குரிய பர்மிஷன் நாங்க எடுக்கவும் இல்லை, எடுக்கவும் மாட்டோம். இன்ஷா அல்லாஹ் அதை வெளியே மடுவத்துல வச்சு அறுத்து இதை இந்த ஊர்ல இந்த பக்கத்துல உள்ள ஊர் மக்களுக்கும் வசதி குறைந்தவங்களுக்கும் கொடுத்து மத்தது எங்களோட மதரசா பிள்ளைகளுக்கு தேவையான இறைச்சியை நாங்க வச்சுக்கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ் ஒருத்தருக்கு இருபத்தெட்டாயிரம் ரூபா. நீங்க எங்களை கண்டெக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்ல, நீங்க உங்களுக்கு மாடு தேவையா இருந்தாலும் எங்களை கண்டெக்ட் பண்ணலாம். விலை குறைஞ்ச விலையில இப்பயே நாங்க எடுத்து வச்சு இன்ஷா அல்லாஹ் அந்த உங்களுக்கு குர்பான் கொடுக்க இருக்கிற மூணு நாள் இருக்க போல உங்களுக்கு இதை எடுத்து போயிட்டு உங்களோட ஊர்ல போயிட்டு மறுத்து கொள்ளலாம். அப்படியும் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் தொடர்பு கொள்ளுங்க, இப்பயே வாங்கி வச்சுக்கோங்க. விலைகள் கொஞ்சம் குறைச்சி எடுத்துக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அல்ஹம்துலில்லாஹ்.
மை மக்களே, ஒரு வேடிக்கையான விஷயத்தை பார்த்தீங்களா? அல்ல இவன் வாயில எல்லாத்தையும் காட்டி கொடுக்குறான். மாடு விற்பனை கொண்டு உங்களுக்கு வேண்டாம் சொல்லுங்க, நான் மாடு எடுத்தாருன்னு. ஆனால் இதுலேருந்து என்ன விளங்குதுண்டா, இவன் வந்து யாரோ நன்கொடையாக கொடுத்த மாடை தான் இவன் விற்கிறதுக்கு ஐடியா பண்ணுறான். இன்னும் மாடுகள் கொடுப்பாங்க. ரெண்டாவது விஷயம், ஜப்பானில் இந்த ஒருத்தர் இருபத்தெட்டாயிரம் தந்தார், சைனாவில் இந்த ஒருத்தர் இருபத்தெட்டாயிரம் தந்தார், ஏழு பேர் சேர்ந்து ஒரு மாடை குர்பான் கொடுக்கலன்னு சொல்லி கொண்டிருக்கிறான். அப்போ ஒரு நபருக்கு இருபத்தெட்டாயிரம். இப்போதைக்கு நாலு பேர் சேர்ந்துக்கிறாங்களாம், இன்னும் மூணு பேர் சேர்ந்தால் ஒரு மாடு கம்ப்ளீட்டாக. அதனால தான் நாலஞ்சு மாட்டை கொண்டு வந்து வச்சுக்கிறான். எல்லாத்தையும் கன்ஃபியூஸ் ஆக்க இது உங்களோட மாடு தான், நீங்களும் இன்னொருத்தரும் சேர்ந்துட்டு எல்லாத்தையும் போட்டு குழப்ப போடுறான். ஊர் ஊரில் மேய்கிற மாடு எல்லாத்தையும் கொண்டு வந்து உங்களை உங்களை சாட்ட போகிறான். இதில் அதாவது உங்களை மாட்ட போகிறான். எப்படியோ மாடு அறுக்கிறே ஷுவர், குர்பான் கொடுக்க போகிறதும் ஷுவர். ஆனால் அது நீங்கள் தான் கொடுத்தீங்களான்னு உங்களுக்கு ஷுவர் இல்லாமல் போகுது. ஏனெண்டா இவன் வந்து ஒரு அஞ்சாறு மாட்டை காட்டி நிறைய பேர்த்துக்கிட்ட வசூல் பண்ண போகிறான். அப்படி நீங்கள் ஏழு பேர் சேர்ந்து உங்களுக்கு குர்பான் கொடுக்கணுமென்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஏழு பேர்த்த சேர்த்து ஒரு மாடை வாங்கி கொடுங்க. இவன் மூலமாக கொடுக்குறதுல உங்களுக்கு எந்த ஃபாய்தாவும் இல்லை. உங்களுக்கு இவன் பெரிய எனக்கொண்ட ஆப்பொண்டு வைக்க போகிறான். அது என்ன உண்மை? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நோம்புக்கு கிடைச்ச ஏழை ஏழை மக்களுக்கு கிடைச்ச ஃபித்ரா அரிசி ஆயிரத்தி ஐநூறு கிலோவே ஆட்டையை போட்டு ஒழிச்ச மூதேவி இது. அப்போ இதை எப்படி கேம் ஆடணுன்னு அவனுக்கு நல்லா தெரியும். ஏனெண்டா வசூல் இல்லாமல் போச்சு. இப்போ மனுஷரை காட்டுறது, மாணவர்களை காட்டுறது மத்தியில் இப்போ மாட்டை காட்டி கொண்டு சம்பாதிக்கிறான். அடே மாட்டுக்கு மாமா வேலை பார்த்த மூதேவியே, நீ தானே சொன்னாய் எல்லாத்துக்கும் கமிஷன் இல்லாமல் இது நான் செய்கிறேன் இல்லை, நூற்றுக்கு இருபது எடுக்கிறேன். அப்போ அந்த மாட்டுக்கு எவ்வளோ கமிஷன் அடிக்க போகிற அதை சொல்லு. அப்போ ஒரு மாடு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் வருது, அதில் உன்ன கமிஷன் என்னது அதை சொல்லு முதல்ல. நீ தான் அன்றைக்கே ஓப்பனாக சொல் சேலஞ்ச் பண்ணி சொன்னாய், நான் கமிஷன் இல்லாமல் எதுவும் செய்ய மாட்டேன் சொன்னியா இல்லையா? அந்த ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரத்தில் ஓண்ட கமிஷன் எவ்வளோ? யாடோ மாட்டை கொண்டு வந்து குர்பான்ற பேரில் வந்து மாட்டை விற்கிறான். சொல்கிறான் மாடு விற்கிறதுக்கு இருக்கி சொல்லி.
அதுலேயும் அடிமடி தான் அடிக்க பார்க்குறான். மதரசாவில் ரெண்டு ஏக்கர் இல்லை, அந்த ஊர் மக்கள்கிட்ட முன்னுக்கு சேலஞ்ச் பண்ணி நான் சொல்கிறேன், நாங்கள் எல்லாம் அளந்து பார்த்துட்டோம், ஒரு ஏக்கர் தான் ஏக்கி. எவன்டா சொன்னா ரெண்டு ஏக்கர் சொல்லி கள்ள மூதேவி. அதுலேயே ஒரு பொய். எவன்டையோ மாட்டை கொண்டு வந்து புல்லை கொடுத்து நீ பிஸ்னஸ் செஞ்சு கொண்டிருக்கிறாய் மாட்டை வச்சு, செய் பிரச்சனை இல்லை, பிள்ளைகளை மட்டும் காட்டாதே. ஆனால் இதுலேயும் ஏதோ ஒரு பித்தலாட்டம் தான் செய்கிறாய், அது நல்லா மக்களுக்கு விளங்குது. மிச்சம் தேவையில்லடா. கடைசி சேலஞ்ச், உன்னை மதரசா ரெண்டு ஏக்கர் சொல்லி எங்களுக்கு வந்து இதோண்ட காட்டுவேன் ஆதாரம் உண்டு. நாங்கள் சொன்னதெல்லாம் இவ்வளோ காலமாக பொய் சொல்லி நாங்களே விட்ரோ ஆகி உனக்கிட்ட மன்னிப்பு கேட்டு நாங்கள் தொலைஞ்சி போகிறோம். கள்ள மூதேவி ரெண்டு ஏக்கரா மதரசா, அடா கல்லன். பாருங்க மாய் மக்களே, இந்த அநியாயத்தை. பெருநாளைக்கு இன்னும் நாற்பத்தஞ்சு நாள் இருக்கு. அல்லாண்டு ஊரில் மேய்ஞ்சி கொண்டிருக்கிற மாடு எல்லாத்தையும் கொண்டு வந்து இவன் மதரசால கட்டி வச்சுக்கிறான். இது மதரசாவா இல்லாட்டி மாட்டு பண்ணையாண்டு கூட தெரியாமல் இருக்கு. இன்னும் முடமாட்டான். இன்னும் நாற்பத்தஞ்சு நாளைக்கும் இவன் ஃபேஸ்புக்கில் மாட்டையே தான் காட்டி கொண்டு இருப்பான். என்ன செய்ய, பார்க்க வேண்டியது எங்களோட தலையெழுத்து. இவன் எங்களோட முஸ்லீம் சமுதாயத்துக்கு என்ன சொல்ல விரும்புகிறான்னு கூட எங்களுக்கு தெரியாமே. மை மக்களே, நீங்கள் இருபத்தெட்டாயிரம் ஒரு மாட்டுக்கு அந்த இதாக கொடுக்குறீங்க தானே, ஏழு பேர் சேர்ந்து. உங்கள்கிட்ட இன்னொரு கலெக்ஷன் ஒன்றும் பண்ணுவான். மாட்டுக்கு புல் கொடுக்குறதுக்கு ஒரு கணக்கொண்டு எடுப்பான் பாருங்கள். பெருநாள் வாரத்துக்கு முந்தி அங்கே உள்ள மதரசா மாணவர்களை விட மாடு தான் கூடியாயிருக்கும் பாருங்க. அந்த மெனிக்க மிதியாலையில் இவனை கண்ட்ரோல் பண்ண யாருமே இல்லையாடா. ஊரில் மேய்ஞ்சி கொண்டிருக்கிற அஞ்சு மாட்டை கொண்டு வந்து கெட்டி வச்சு ஒரு மாட்டை காட்டி சொல்கிறான், இதுக்கு அஞ்சு பேர் சல்லி கொடுத்துட்டாங்க, இன்னும் ரெண்டு பேர் தேவைன்னு சொல்கிறான். இன்னொரு மாட்டை காட்டி இதுக்கு மூணு பேர் சல்லி கொடுத்துட்டாங்க, இன்னும் நாலு பேர் தேவைன்னு சொல்கிறான். கடைசியில் எந்த மாட்டுக்கு எவன் சல்லி கொடுத்தேன்னு எவனுக்குமே தெரியாமல் போக போகுது. ஏண்டா இவனுக்கே கணக்கு தெரியாது. இவனே ஆறாம் ஆண்டு மூணு தரக்க ஃபெயில். இவன் எப்படி உங்களோட சல்லிக்கு சரியாக வேலை செய்ய போகிறான்? கடைசியில் இருபத்தெட்டாயிரம் இருபத்தெட்டாயிரம் அனுப்பினவங்களுக்கு இது உங்களோட மாடு தாண்டு ஒரு ஒரு மாட்டை ஃபோட்டோ பிடிச்சி ஒருத்தர் ஒருத்தருக்கு அனுப்பி கொண்டு இருப்பான். உங்களுக்கு இருபத்தெட்டாயிரம் ஆகி தான் விளங்கும். ஆனால் இருபத்தெட்டு தரம் ஒரு பத்து இருபது முப்பது சேர்கிற நேரம் இவன்டையும் அம்ஜத்தையும் கல்லை கட்டிட்டும். அதுக்கு பிறகு கடைசியாக அப்பாய் மாய் வந்து ஒரு வீடியோன்னு போடுவான். அல்ல அவங்களோட வாழ்க்கையில் பறக்க செய்யணும், என்ன எண்ணத்தில் அவங்க கொடுத்தாங்களோ அவங்களோட எண்ணம் சு கூடிய சீக்கிரம் நிறைவேறணும்னு வந்து டயலாக் விடுவான். இதுதான் காலாகாலமாக இவன் செஞ்சு கொண்டிருக்கிற வேலை. உழைச்சி தானே சம்பாதிக்கிறீங்க, அதை சரியாக அல்லாட வழியில் செலவழிங்க. ஏன் உங்களுக்கு சொந்த பந்தம் இல்லையா? அவங்களோட கையால் கொடுத்து அவங்களுக்கே செய்ய சொல்லுங்களேன், ஏன் இவன்ட கையில் கொடுக்குறீங்க?
அல்லாஹ் தான் காப்பாற்ற வேணும். எனிவே my மக்களே, ஆனவரை சொல்லிவிட்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை.